Welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இந்த ஜனவரி மாதத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பள்ளி கல்லூரி முறைக்கு விடுமுறை விடப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நாளைய தினம் 17 மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சற்று முன்பு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ லிஸ்ட்டில் எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்றும் நாளையும் திருவள்ளூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஸோ ரொம்ப அதி கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சி, வேலூர், ராணிப்பேட்டை, தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தஞ்சை, கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டங்களில் இன்று பெய்யக்கூடிய மழை நாளையும் தொடர்ச்சியாக பெய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வரைக்கும் லிஸ்ட்டில் ஒரு 17 மாவட்டங்கள் இருக்குது. ஸோ இன்றைய தினம் எப்படி பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விடப்பட்டுள்ளதோ நாளை தினமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகும். என்ன விடுமுறை தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அறிவிப்பு வெளியாகிறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகுது. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் உடனடியாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று தமிழக அரசு மாவட்ட நிர்வாகங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டரும் போட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ விடுமுறை ரிலேட்டடாக ஸ்கூல் காலேஜ் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.